இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களோடு இணைந்து பல ஆண்டுகள் ஊழியம் செய்த சகோதரர் ஜான் பன்னீர்செல்வம் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி எட்டு. தமிழ் கிறிஸ்தவ உலகின் மிக பிரபலமான ஊழியரும் ஆராதனை வீரருமான இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் முன்னோடி சகோதரர் ஜான் பன்னீர்செல்வம் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் காலமானார். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களோடு இணைந்து பாடல் ஊழியத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர். குறிப்பாக பழைய பாடல்கள், உள்ளம் உருகும் பாடல்கள் பாடி பலரின் கண்ணீரை துடைத்து ஆறுதலை விதைத்தவர் சகோதரர் ஜான் பன்னீர்செல்வம்.
பெற்ற இரத்தமே, குற்றமில்ல பரிசுத்த இரத்தமே. எங்கள் இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்ல.